நான் வந்து இப்போ உங்களுக்கு மார்ச் மாதம் கணக்கு முடிச்சுட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி காலையில் பூஜை எப்போ போடுறது அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். புது கணக்கு ஆரம்பிக்கும் போது எல்லாரும் காலையில் பூஜை பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொன்னால் நாலரை ஆறு வந்து பிரம்ம முகூர்த்தம். அதை விட்டிங்கன்னா அடுத்தது ஆறு டு ஏழு, அதையும் விட்டுட்டிங்கன்னா ஒம்பது டு பத்து. இந்த மூணு டைமில் வந்து எப்போ வேணாலும் பூஜை பண்ணலாம். பூஜை பண்ணும்போது இந்த மாதிரி பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அதெல்லாம் வாங்கி வச்சு நம்ம என்ன கணக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த கணக்கு நோட்டு, புக்கு, பாஸ்புக்கு எல்லாம் நம்ம எந்தெந்த மிஷின் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுங்கள். ஒரு மளிகை கடை எதுவாக இருந்தாலும் அது அதுக்கு தகுந்தது வச்சு வாழை இது மாவிலை தோரணம் கட்டணும். மெயினாக வந்து ஆஃபீஸ் ரூமாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த வேலை செய்கிறோமோ அந்த இடத்துக்கு மாவிலை தோரணம் கட்டி நம்ம அழ என்னோடய வீடியோஸில் நிறைய தோரணம், மாவிலை தோரணம் எப்படிலாம் கட்டலான்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி மாவிலை தோரணம்லாம் கட்டி அழகாக அலங்காரம் பண்ணி மல்லிப்பூ மல்லிப்பூவுக்கு தான் நிறைய ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் மல்லிப்பூ இந்த பூஜைக்கு ரொம்ப உகந்தது. நீங்கள் வந்து இது வாங்கி பூஜை பண்ணுங்கள். இந்த சீசன் டைமில் நல்லா கிடைக்கும் நிறையவே இந்த மல்லிப்பூலாம். நீங்கள் இந்த மல்லிப்பூ வாங்கி பூஜைலாம் பண்ணுங்கள். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி மார்ச் ஏப்ரல் அந்த மாதிரிலாம் கிடையாது. தை மாதம் வந்தாலே எங்கள் தாத்தாலாம் வந்து அறுவடை டைமு அப்போ தான் கணக்கு முடிப்பாங்க. தை மாதத்தோட தை மாதம் தான் கணக்கு வச்சுக்குவாங்க. இப்போ தான் எல்லாம் மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதாவது இந்த ரெண்டு வருஷத்துக்கு உண்டான கணக்கு இப்போ ஆரம்பமாகுது ஏப்ரல் ஒன்றாந்தேதி. எல்லாருக்கும் நானும் வேண்டிக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு. நீங்களும் இதே மாதிரி பூஜை பண்ணி இந்த வருஷத்தை ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தணும். மல்லிப்பூ தான் ரொம்ப பெஸ்ட்டானது. முடிஞ்ச வரைக்கும் மல்லிப்பூ வாங்கி பூஜை பண்ண பாருங்கள். நானும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி பூஜை பண்ணுங்கள்.